வணக்கம், welcome to Layas Naturals and Herbals கார்டனுங்க. இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஃபஸ்ட்டு எடுத்துன்னே பார்க்குற ஹார்வெஸ்ட் வந்து நம்மளோட கொய்யாப்பழம் தான். ரெடி ரெண்டே ரெண்டு சின்ன குட்டி கிளை தாங்க வச்சுருக்கோம். ஆனால் பார்த்திங்கன்னா எல்லா கிளையிலையும் இந்த மாதிரி நல்லா குண்டு குண்டாக வந்து கொய்யாப்பழங்கள் வச்சுருக்கோம். நம்மளுக்கே பார்க்க பாவமாக இருக்கும், எப்படி தான் இந்த செடியில் இத்தினூண்டு தண்டில் வந்து இவ்வளோ பழம் தொங்கிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி. நம்மளுக்கு இந்த பழம் வந்து நிறையாவே வந்துடுச்சுங்க. கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு பழத்துக்கு மேலே நான் இந்த சீசனில் அறுவடை எடுத்துட்டேங்க. இன்றைக்கி மூணு பழம் எடுத்தாச்சு. எப்போ போல் நம்ம தோட்டத்தோட குவீன் நம்மளோட மல்பெரிஸ் தாங்க. மல்பெரிஸ் அப்படியே பஞ்ச் பஞ்சாக வந்து காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து மல்பெரி கட்டிங் பண்ணி விட்டதுக்கப்புறம் நிறையவே வந்து பார்த்திங்கன்னா கொத்துகள் வந்தா வர ஆரம்பிச்சிருக்குங்க. இந்த மதர் பிளான்ட்லேருந்து நான் மல்பெரி நிறைய கட்டிங்ஸ் எடுத்து அதை புது பிளான்ட் வர வச்சு நிறைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணேன். நிறைய பேர் வாங்கி அவங்களும் வந்து பழம் எடுத்து வீடியோ போட்டிருக்காங்க. எனக்கு வந்து இவ்வளோ பழம் ஆயிருக்கு அப்படின்னு அனுப்பிச்சிருக்காங்க. இந்த வெரைட்டி பார்த்திங்கன்னா நல்லா ஒரு மீடியம் சைஸ் லென்த் இருக்கிற நல்லா குண்டாக வர்ற டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கிற ஒரு பிளாக் மல்பெரி வெரைட்டிங்க. மல்பெரிஸ் நம்மளுக்கு எந்த ஷாப்லேயுமே கிடைக்காதுங்க. நம்ம வந்து மற்ற எல்லா பெர்ரிஸ் கூட வாங்கலாம், லைக் ஸ்ட்ராபெரி, பிளாக்பெரி, ப்ளூபெர்ரி எல்லாம். ஆனால் மல்பெரிஸ் வந்து எனக்கு தெரிஞ்சு இங்கே எந்த ஷாப்ஸ்லேயும் அவைலபிளாக இல்லைங்க. நம்ம வீட்டில் இந்த மாதிரி வளர்த்துனோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்பப்போ வந்து நம்மளுக்கு பழம் பழுத்துட்டே இருக்கும். எல்லா வருஷம் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா மல்பெரிஸ் வந்து ஓரளவுக்கு எனக்கு தெரிஞ்சு பழம் விட்டுட்டே தான் இருக்குங்க. கொஞ்சம் வந்து அளவு மட்டும்தான் முன்ன பின்ன ஆகும். பார்த்திங்களா, சூப்பரான மல்பெரி எடுத்தாச்சுங்க. நான் சொன்ன கட்டிங்ஸ் எல்லாம் இதாங்க, இப்போவும் அவைலபிளாக தான் இருக்குது. உங்களுக்கு யாருக்காவது வேணும் அப்படின்னா வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். நீங்கள் கண்டிப்பாக வந்து இந்த நம்பரில் வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா கட்டிங்ஸ் வந்து உங்களுக்கு வந்து கொரியரில் அனுப்ப முடியாதுங்க. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கொரியரில் அனுப்ப சொல்லி கேட்குறீங்க. அது வந்து டிரான்ஸ்போர்ட்டில் அனுப்புவாங்க. நம்ம தோட்டத்தில் எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து பம்கின், அதாவது வெள்ளை பூசணி நிறைய இருக்குங்க. இந்த சைடு பார்த்திங்கன்னா நான் வீட்டு தேவைக்களவாக மல்லித்தழை வந்து விதைச்சி விட்டுருக்குங்க. மல்லித்தழை கூட நிறைய இந்த கோழிக்கொண்டை செடிகள் தானாக முளைச்சி வந்திருக்குங்க. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், இது ஒரு நல்ல லைட் பிங்க் கலர் மாதிரி இருக்கும். நிறைய செடிகள் வந்திருக்குங்க. மாற்றி வைக்க தான் முடியல, அப்படியே வச்சுருக்கேன். தோட்டத்தில் சுண்டைக்காய்கள் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. சுண்டைக்காய்னாலே சில குழந்தைங்க தெரிச்சு ஓடுவாங்க, காரணம் அதோட கசப்பு. தோட்டத்தில் பார்த்திங்கன்னா நிறைய காய்கறிகள், பழங்கள், இந்த பூக்கள் பூக்கணும் அப்படின்னா தோட்டத்தை சுற்றி நம்ம நிறைய மஞ்சள் பூக்கள் வைக்கணுங்க. நான் எடுத்து வச்ச கட்டிங்ஸில் பாருங்கள் எவ்வளோ மல்பெரிகள் வந்திருக்கு.
நீங்கள் இந்த மாதிரி வாங்கி வச்சாலும் கொத்து கொத்தாக மல்பெரிகளை வந்து நீங்கள் ஈஸியாக எடுக்கலாங்க. பாருங்கள், தோட்டத்தில் நான் ரெண்டு மல்பெரி வச்சுருக்கேன். ஒன்றில் நல்லாவே பழங்கள் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. தோட்டத்தில் பார்த்திங்கன்னா வெரைட்டி ஆஃப் கத்திரிக்காய் நம்மக்கிட்ட இருக்குங்க. ஊதால நீல வெரைட்டி, குண்டு வெரைட்டி, பச்சை கத்திரி, அப்புறம் பச்சை குண்டு கத்திரி அப்படின்னு இப்போ அந்த வகையில் நம்மளுக்கு இந்த வாரம் வெள்ளை கத்திரிக்காயும் வந்து சேர்ந்துருச்சுங்க. பாருங்கள், சூப்பரான வெள்ளை கத்திரிக்காய் நல்லா குண்டாக அழகாக இருக்குதுங்க. முழு முழு முழுன்னு இந்த கத்திரிக்காய் பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்தது. நான் வந்து இப்போ தான் வெள்ளை கத்திரிக்காய் வந்து ஹார்வெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிருக்கேன். அப்புறம் வந்து இந்த மாதம் ஃபுல்லாக நம்மளுக்கு வந்து அவரைக்காய்கள் குறைவில்லாமல் வருது அப்படின்னு தான் சொல்லணுங்க. நிறைய அவரைக்காய்கள் வந்து காய்க்க ஆரம்பிச்சிருக்குங்க. பூச்சி தாக்கமும் ஓரளவுக்கு கம்மியாக தான் இருக்குது. நம்மளோட சமையலுக்கு தேவையான அவரைக்காய் பொரியல் பண்ணுற கலவாக நம்மளுக்கு அவரைக்காய்கள் வந்துக்கிட்டே தான் இருக்குங்க. விதைக்கும் ஒரு சில அவரைக்காய்கள் விட்டு வச்சுருக்கேன். விதை நல்லா காஞ்சு வந்த பின்னாடி ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கும் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுறேன். தேவைப்படுறவங்க வந்து அமௌண்ட் பே பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாங்க. நான் வந்து நல்ல விதைகள், நல்ல தரமான விதைகள் வந்து எடுத்து வச்சு கண்டிப்பாக உங்களுக்கும் போடுறேங்க. அவரைக்காய்கள் வந்து இன்றைக்கி நம்மளுக்கு ஒரு கூடை அளவுக்கே தேரும் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த பக்கம் ஒரு பத்து செடிகள் இருக்குது. எல்லாமே வந்து பூ வச்சு நல்லா காய்கள் வந்திருக்குங்க. அப்புறம் மணத்தக்காளி கீரை நான் இன்றைக்கி கொஞ்சம் பொரிச்சிருக்கேன். ஏன்னா வந்துட்டு அடுத்த நாளைக்கு ஒரு நாள் நம்ம அவரைக்காய் செஞ்சிட்டோம் அப்படின்னா அடுத்த நாள் மணத்தக்காளி கீரை எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதுனால பாருங்கள், ஒரு கூடை அவரைக்காய் எடுத்துட்டேன். அதே மாதிரி மணத்தக்காளி கீரை கொஞ்சம் எடுத்துட்டேங்க. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா இதுவும் ஒரு அவரைக்காய் தான். ஆனால் இது வந்து நல்லா நீளமாக சூப்பராக வருங்க. இதுக்கு பேர் தம்பட்டை அவரை சொல்லுவாங்க, ஸ்வாட் பீன்ஸுன்னு சொல்லுவாங்க. நம்ம அறுவடையில் இன்றைக்கி பாருங்கள், நல்லா வெள்ளையாக ஒரு சூப்பர் கத்திரிக்காய் ஒரு கூடையில் நல்லா கூடை நிறைய நம்மளோட நாட்டு பச்சை அவரைக்காய்கள் எடுத்தாச்சுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு கட்டு கொஞ்சம் போதுமான நம்மளோட பொரியல் கலவான ஒரு மணத்தக்காளி சுக்கட்டி கீரைன்னு நாங்கள் சொல்லுவோங்க. இந்த லெமன் எல்லாம் பார்த்திங்கன்னா இப்போது நல்லா வந்து குண்டு குண்டாக காய்ச்சிருக்குங்க. காய்ப்பு வந்து கொஞ்சம் கம்மி தான். அளவு வந்து கொஞ்சம் பத்து இருபதுன்னு விடாமல் இந்த தடவை அஞ்சு ஆறுன்னு தான் வந்திருக்கு. ஆனால் நல்லா வந்து பெரிய பெரிய எலுமிச்சம்பழமாக வந்திருக்குங்க. ஒரு பழம் எடுத்தாலுமே நம்ம கட் பண்ணி ரெண்டு தடவை அந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். நல்லா பெரிய பெரிய பழம் வந்திருக்கு. நம்ம ஊதா கத்திரிகள் நிறைய வந்திருக்கு. பலாப்பழம் வந்து நிறைய அப்படியே வந்து ஒரு மொட்டு வைக்குதுங்க. பார்க்கலாம் பலாப்பழம் வருமா அப்படின்னு பார்க்கலாம். ஒரு சின்ன மொட்டு வந்து அங்கே தெரியுதுங்க. ஆனால் சீக்கிரமே விழுந்துருது. ஒரு சிலது தான் வந்து பழமாக மாறுது. இன்றைக்கும் அது மாதிரி நம்மளுக்கு ஒரு மொட்டு வந்திருக்குங்க. பலாப்பழ செடியும் நல்லா விரிஞ்சு பெருசாக வந்திருக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா தக்காளிகள். நம்ம தோட்டத்தில் தக்காளிகளும் மல்பெரிகளும் நம்மளுக்கு தினமுமே நம்மளை கைவிடாமல் நிறைய கொடுக்கும். மல்பெரி செடி பார்த்திங்களா, சின்ன செடி தாங்க. நான் சொன்ன மாதிரி எவ்வளோ கொத்துக்கள் வச்சுருக்கு. எல்லா கொத்துக்கள்லையுமே எக்கச்சக்க கா பழங்கள் இருக்குதுங்க. நம்ம வந்து டெய்லி பழுக்கிறத மட்டும் எடுத்துகிட்டே இருக்கலாம். அடுத்தது தக்காளி. தினம் தினம் நம்ம வீட்டு தேவைகளுக்கு தேவையான தக்காளிகள் வந்து நான் பறிச்சுட்டே தான் இருப்பேங்க.
ஏன்னா வந்து ஒரு நாள் பறித்து நம்ம விட்டுட்டோம்னா ஒரு ரெண்டு நாளில் அடுத்தது சரியாக இருக்குங்க. இங்கே பார்க்குறது ஜெர்பராங்க, பிங்க் கலர், அவ்வளோ சூப்பரான பூ இது. நம்மளோட டபுள் கலர் ரோசஸ் கொஞ்சமாக விரிஞ்சிருக்குங்க வேறு வேறு கலரில். நம்மளோட அடுத்தது பார்த்திங்கன்னா நம்மளோட லில்லி. நம்ம இதில் ரெண்டு மூணு பூ நல்லா வந்திருக்கு. விரியறதுக்குள்ளே பறிக்கவே முடியறது இல்லைங்க. கலர் கலரான ரோசஸ். செவ்வந்தி பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட மஞ்சள், அப்புறம் லைட் பிங்க்கு அந்த மாதிரி நிறைய கலர் இருக்குங்க. தோட்டம் ஃபுல்லாக எங்கே பார்த்தாலும் பரவி கிடக்கிற கேசவர்த்தினிங்க. பூ பூத்து பார்க்கவே சூப்பராக இருக்குங்க. அவ்வளோ அழகான கலர் இதோட பூ. நிறைய பூ பூத்து வச்சுருக்குதுங்க. அதே மாதிரி நம்ம செவ்வந்தியில் பாருங்கள், ஒயிட்டு, நல்லா டார்க் ஒரு பிங்க்கு, நல்லா வெல்வெட் மாதிரி நிறைய கோழிக்கொண்டை பூக்கள் நிறைய பூ வச்சுருக்கிற இந்த முள்ளங்கி விதை. அப்புறம் வந்து நம்மளோட மாம்பழ செடியிலையும் நல்லா பூ வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இனி மாம்பழ சீசனுங்கிறதுனால நம்மளுக்கு வெரைட்டி ஆஃப் மாம்பழம் வந்து கிடைக்கும். குண்டு மாம்பழம், நீல மாம்பழம் அப்படின்னு சொல்லிட்டு ஜினியா வந்து நிறைய மொட்டு வைக்க ஆரம்பிச்சாச்சு. நம்மளோட சங்கு பூக்களும் கொடியில் நிறைய பெரிய பெரிய பூக்கள் விடுதுங்க. பூவோட சைஸ் பார்த்திங்கன்னா வெட்டி விட்டதுக்கப்புறம் நல்லா கலராகவும் அழகாகவும் இருக்குங்க. தோட்டம் ஃபுல்லாக பாலினேஷனுக்கு ஹெல்ப் பண்ணுற கூட்ட கூட்டமான காஸ்மாஸுங்க. மஞ்சள் கலர் ரொம்ப பாலினேஷனுக்கு ஹெல்ப் பண்ணும். நம்மளோட குண்டு செந்தூர மாம்பழத்துலேயும் நிறைய பூக்கள் வந்திருக்குங்க. இதில் எவ்வளோ வந்து உதிர்ந்து காயாக மாறுது அப்படின்னு சொல்லிட்டு நான் காய்கள் வந்த பின்னாடி உங்களுக்கு போடுறேன். நிறைய குட்டி குட்டி காய்கள் தெரியுதுங்க. நம்ம தோட்டம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.